ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை வேர்க்கடலையில் கூட்டு பண்ண போகிறோம். ஒரு கப் வேர்க்கடலையை 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு மிளகாய்த்தூள் உப்பு சேர்த்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கூட்டுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு பத்த தேங்காய், இஞ்சி, பூண்டு, 3 பச்சை மிளகாய், சோம்பு இவையெல்லாம் நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம், தக்காளி, புதினா இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், சீரகம். கடாயில் எண்ணெய் விட்டு ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணுங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்கு வேர்க்கடலை. தாளிப்பு நல்லா வதங்கிச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. தேவையான அளவு உப்பும் கறி மசாலாவும் சேர்த்துக்கலாம். 2 செகண்ட் நல்லா வதக்கிட்டு வேக வச்ச வேர்க்கடலையும் தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வேர்க்கடலை கூட்டு கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. இதை சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.